Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு அருமையான ஒரு மெத்தடில் கிடச்சது வந்து அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சி போர்டு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நேற்று அருமையாக தான் எதிர்பார்த்தோம். ஜீரோ அல்லது அஞ்சுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. இப்படி தான் வராமல் போகவே போகாதுங்க. நீங்கள் தெளிவாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஜீரோ அல்லது அஞ்சுங்க ரெண்டு நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரலாம், வராமல் போகாதுன்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆண்டாங்க. சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அது ஒரு அருமை. அதே மாதிரி ரெண்டு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. இதை தாண்டி வராதுங்க. நான் என்ன சொன்னேன், ஜீரோ அஞ்சு ரெண்டு ஏழு இது ரெண்டுமே இதுக்குள்ளேயும் வந்து மேட்ச் ஆயிருன்னு சொன்னால் அதே மாதிரி ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. ஒரு அருமையான வின்னிங்காக தான் இருந்துச்சு. சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வின்வின் கம்பெனி ட்ரா இருக்குது. வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி ரெண்டாவது குழுக்கள், அதாவது முப்பதாம் தேதி டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி எட்டாவது குழு ரெண்டாவது குழுக்கள். சரிங்களா. இதில் வந்து நமக்கு போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு இதில் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் வச்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி அடுத்த ட்ராவில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நமக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வச்சு கொடுத்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வின்வின் கம்பெனியில் அடுத்து வந்து எட்நூறு ட்ரா நம்பர் அதே மாதிரி எட்டாம் நம்பர் வச்சு கொடுத்தாங்க. நம்ம இதெல்லாம் ஒவ்வொரு ட்ராவிலையும் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். அதே மாதிரி வந்து நமக்கு அடுத்தது ரெண்டா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி ஒன்றுக்கு ஒன்றாம் நம்பர் வச்சு கொடுத்தாங்க. சரிங்களா. இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ட்ராவில் நமக்கு வின்வின் கம்பெனியுடைய எட்நூற்றி ரெண்டாவது ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்களை மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது போக ப்ளஸ் நமக்கு நாளைக்கு பெண்டிங் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கா இல்லாது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு உனக்கு வந்து நீங்கள் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நம்பர் கொடுத்தாங்களே, இதை வச்சு நமக்கு டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துட போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நாளைக்கு இதை விட கொஞ்சம் பர்ஃபெக்டான வின்னிங் இருக்கும். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் வின்வின் கம்பெனி, இந்த வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக என்ன ஆடுவாங்களோ அது நமக்கு கணக்கில் வந்தாலே ஒரு சூப்பரான வின்னிங் எடுத்தலாம். ஏன்னா நமக்கு வந்து ஏற்கனவே வந்து வின்வின் கம்பெனி வந்து ஒன்று ரெண்டு மூணு இதோட நாலு இதோட அஞ்சாவது ட்ரா நம்ம வின்வின் வந்திருக்கோம். சரிங்களா. அஞ்சு ட்ரா வின்வின் கம்பெனியோடது இந்த மாதத்துல இருந்துச்சு. சரிங்களா. அதை பேச வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு வின்னிங் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன தாங்க வரப்போகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது வருதுன்னு சொல்றீங்களே, என்ன வரப்போகுதுன்னா எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் வருது அப்படின்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தாங்க. இன்னும் கிடையவே கிடையாது. பெண்டிங்கே இல்லைன்னு சொல்ல முடியாது. எந்த போர்டுமே பெண்டிங் இல்லை, எல்லா போர்டுலையும் பெண்டிங்காக இருக்குது மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் நமக்கு ஆடாத நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் தான். மூணாம் நம்பர் வந்து நமக்கு எங்கேயுமே ஆடலை. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த போர்டுலையுமே மூணாம் நம்பர் வரல. ஏன்னு தெரியல, இந்த மாதம் மூணாம் நம்பருக்கு ஒரே ஒரு டைம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மூணாம் நம்பர் இருந்துச்சா, அதுக்கப்புறம் இங்கே ஒரு மூணாம் நம்பர் இருந்துச்சா, அதுக்கப்புறம் இங்கே ஒரு மூணாம் நம்பர், அவ்வளோதான். இந்த மூணாம் நம்பருங்கிறது நமக்கு வரவே இல்லை, தட்டுப்பாடு ஆயிருச்சு. மூணாம் நம்பர் தட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் ஆச்சுன்னு தெரியல. இந்த ஃபுல் ட்ராவலே நமக்கு மூணாம் டைம் மூணு மூணாம் நம்பர் வந்து மூணே டைம் தான் வந்திருக்கு. பட் நாளைக்காச்சும் ஒரு டைம் வைக்கிறாங்களா நாலாவதா அப்படின்னு பார்ப்போம். நாளைய பொறுத்த வரைக்கும் ஏன்னா இங்கே மூணாம் நம்பர் வந்தால் அடுத்து இங்கே வரும் மூணாம் நம்பர், அதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பர் கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. மூணாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா இந்த மாதம் பூராமே சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் ஒரு நாள் கூட மூணாம் நம்பர் வரவே இல்லை. சரிங்களா.
அதே மாதிரி ஏ போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டு ஒரே ஒரு நாள் தான் மூணாம் நம்பர் வந்துச்சு. அது வந்து நமக்கு இந்த வருஷத்தினுடைய ஃபஸ்ட்டில் ஜீரோ முப்பத்தஞ்சுன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஆடவே கிடையாது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் சுத்தமாக கிடையாது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அதே அதுக்கப்புறம் கூட நமக்கு மூணாம் நம்பர் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு வந்து நமக்கு வந்து ஏழாம் நம்பர் வந்து இந்த ஏழாம் தேதி வந்துச்சு காருணியால். ஆனால் அதுக்கப்புறம் மூணாம் நம்பர் எங்கேயாச்சும் வந்துச்சு அப்படின்னு கேட்டால் எங்கேயுமே கிடையாது. மூணாம் நம்பருக்குங்கிற வாசமே இல்லாமல் போச்சு. அதனால தான் நம்ம நாளைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளைக்கு ஆடலை அப்படின்னா நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாள் ஆடலைன்னா அடுத்த மாதம் பூராமே உங்களுக்கு மூணாம் நம்பர் தான் அதிகமாக வரும். ட்ரை பண்ணி பார்க்காருங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஒரு மாதம் ஒரு ஒரு நம்பர் பெண்டிங்கில் வச்சுட்டாங்க. இப்போ போன மாதம் ஒன்பது நம்பர் பெண்டிங்கில் வச்சாங்க. இந்த மாதம் பாருங்கள் ஒன்பது நம்பர் ஃபுல்லாக இறக்கிருக்காங்க பார்த்தீங்களா? ஒன்பது நம்பர் தான் இறக்கிருக்காங்க. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ட்ராவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்பது நம்பர் தான் இருந்துச்சு. அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ தொண்ணூற்றி எட்டு, அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது, ஜீரோ ஒன்பது, ஜீரோ தொண்ணூற்றி ஆறு, இதெல்லாமே ஒன்பதாம் நம்பர் பேஸாக தான் ஆடினாங்க. அது மாதிரி இப்போ நாளைக்கு வந்து நமக்கு மூணாம் நம்பர் ஆடலை அப்படின்னா நாளைக்கு நாளைக்கு ஆடலைன்னா அடுத்த மாதம் போகிறாங்க மூணாம் நம்பர் தான் பேசிக்காக வச்சு ஆட போகிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பருக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பருக்கு தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி நாளைக்கு நாலாம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் நாலாம் நம்பர் வருது அப்படின்னா ஏழுக்கு நாலு ஏழுக்கு மூணுங்கிறத எப்பயுமே கொஞ்சம் எவர்கிரீனாக வரக்கூடிய நம்பர். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஏழுக்கு மூணு ஏழுக்கு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருதுன்னு மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு நினச்சிட்டு எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர்னா ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறுக்கு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு எட்டாம் நம்பர் வந்து உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுன்னு கொடுக்குறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுக்கான வாய்ப்பு நானூற்றி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுங்கிற அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால அது கொடுக்குறோம். ஒன்று நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அதையும் மே மேட்ச் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணோம் அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற அதே நம்பர் தான் அறுநூற்றி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுங்கிற அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது, உங்களுக்கு வந்து வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்துங்க. சரிங்களா? ரொம்ப பேசிக்காக வரக்கூடிய நம்பர் அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால அது நம்பர் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ரெண்டாம் நம்பர் அந்த இடத்துல வரணும் அப்படின்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுன்னு வரலாம், இல்லை தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுன்னு வரலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து எட்நூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு வந்திருக்கு. அதே கணக்கை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ மறுபடியும் வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுங்கிற ரெண்டுங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். இப்போ இந்த ரெண்டு நம்பர் ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுனால பி போர்டில் எட்டு அல்லது ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எட்டு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் பண்ணி ஆடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொண்டு வர நம்பர் வந்து எப்பயுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா இப்போ இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு ட்ரா தான் இருக்குது. இந்த ரெண்டு ட்ரா முடிஞ்சதுன்னா கூட உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லா வின்னிங் வரும். ஏன்னா மாத கடைசி, அது மாதிரி வருஷத்தினுடைய கடைசி கூட உங்களுக்கு வித்தியாசமான நம்பர்கள் ஆடுவாங்க, வைக்காத நம்பர்கள் ஆடுவாங்க. இந்த வருஷத்துக்கு எங்கேயாச்சும் வின்னிங் விழுகாத வின்னிங்கெல்லாம் வந்து விழு விழுக வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கான முயற்சி தான் நடந்துகிட்டு இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா நம்பரும் வைப்பாங்க அப்படின்லாம் கணக்கு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதத்தில் யார் யாருக்கெல்லாம் வின்னிங் ஒரு வருஷத்துக்கு எத்தனை இத்தனை கம்பெனிகளுக்கு பிரித்து பிரித்து வின்னிங் கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் எல்லா டீலருக்கும் வின்னிங் கொடுக்கணுங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் எல்லாத்தையும் அப்படி பிரித்து கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற நம்பர்லாம் வராது. சரி, வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் தான் ஆடுவாங்க. சரிங்களா? அது கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ட்ராவிலும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துடலாம் கண்டிப்பாக. அடுத்தது வந்து உங்களுக்கு ஒன்றாம் தேதியிலேருந்து இப்போ இப்போ வந்து வின் வின் கம்பெனி முப்பதாம் தேதியா, இப்போ முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம வித்தியாசமான நம்பர்கள் கண்டிப்பாக கொண்டு வருவாங்க, சூப்பராக கொண்டு வருவாங்க. அது மாதிரி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தான் ஒரு ஏழாம் நம்பர் வந்திருக்கு, நாளைக்கு ஒரு ஏழாம் நம்பர் வருங்களா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. ஏழாம் நம்பர் ஒரு டைம் வைக்கிறாங்கன்னா ஒரு நம்பர் வைக்கிறாங்கன்னா தொடர்ச்சி வந்துட்டு இருக்கு இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எப்படிலாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் நமக்கு எப்போ கொடுத்தாங்க? ரெண்டு டைம் கொடுத்தாங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் நமக்கு நாளைக்கு கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்கலாம். அது ரெண்டுமே நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நாளைக்கு முந்நூற்றி எண்பத்தி ஏழு அப்படின்னு வரலாமா அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பேஸ் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி இருபத்தி ஏழுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலு ஏழு அதெல்லாம் வரக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் வின்வின் கம்பெனி பேஸ் ஆனாங்க அப்படின்னா வின்வின்னை பொறுத்த வரைக்கும் எப்படி ஆடுவாங்கன்னா அவங்க ட்ரா நம்பர் தான் மெயின் பிரதானமாக. நீங்கள் என்ன தான் மாத கடைசி வருஷ கடைசி இருந்தாலும் அவங்க ட்ரா நம்பர் என்னவோ அதை வச்சு ஆடவே விடவே மாட்டாங்க. நீங்கள் வேணால் நல்லா செக் பண்ணி பார்த்துங்க. எல்லா ட்ராவிலையும் அவங்களோட ட்ரா நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் மேட்ச் பண்ணி தான் ஆடுவாங்க. அப்படி இருந்தாலும் நாளைக்கு உங்களுக்கு ஒரு வின்னிங் கண்டிப்பாக இருக்குது. அதை நீங்கள் கனெக்ட் பண்ணாலே சூப்பராக வின்னிங் எடுத்தலாம். அதே கணக்கு தான் நாமளும் இங்கே போட்டு கொண்டு வந்திருக்கோம் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சூப்பராக ஒரு வின்னிங் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நமக்கு வந்து முப்பதாம் தேதி திங்கக்கிழமை வின்வின் கம்பெனியோட எட்நூற்றி ரெண்டாவது குழுக்கள். சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு அல்லது நாலுங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு எட்டு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்ட்லேயும் நமக்கு அதே தான், அதே பேஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏங்க ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுவும் போக இந்த மாதம் இந்த வரைக்கும் பாருங்கள், இது வரைக்கும் பதினஞ்சு ட்ராவல் ஆரம்பிச்சு இது வரைக்கும் நிறைய ஒன்பதாம் நம்பர் பேஸை வச்சு கொண்டு வந்திருக்காங்க. பட் நாளைக்கு ஒரு பேஸ் கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு ரெண்டு தான் இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா வந்து நம்ம நான் என்ன நினைக்கிறேன்னா ஒருவேளை மாதத்தை கடைசியில் கொண்டு வந்து இந்த ஜீரோ முப்பத்தி அஞ்சுங்கிற மூணாம் நம்பர் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அதையும் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது மறுபடியும் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து நேத்தியா சொன்ன வந்து பி போர்டில் வந்து பத்து நாளும் சி போர்டில் பத்து நாளும் நமக்கு ஏ போர்டில் பத்து நாளும் அஞ்சாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அப்படி அஞ்சாம் நம்பர் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நான் எதிர்பார்த்தோம். ஏன் எதிர்பார்த்தேன் அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஒன்பது இருக்குது, ஜீரோ இருக்குது, ஆறு இருக்குது. பட் நீங்கள் கண்டிப்பாக இதுக்கான ஒரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஆடக்கும் சான்சஸ் இருக்குது. ஜீரோ அல்லது அஞ்சுங்கிற இந்த ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆடக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பர் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்சு இப்படி வர வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வருது அப்படின்னா அஞ்சாம் நம்பர் சேர்ந்து வரலாம், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டான ஒரு நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.